கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeega சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2024 October மாதத்துக்கு உண்டான 12 ராசி பலன்கள், பலவீனங்கள். ராசிக்கு இரண்டாவது வீடு ரிஷப ராசி. அழகுலையும் அறிவிலையும் அன்பான பண்பால பேச்சில் உங்ககிட்ட யாரும் முடியாது. அப்படி ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் இந்த ரிஷப ராசிக்காரங்க. இந்த ரிஷப ராசியில் இன்னைக்கு குரு பெயர்ச்சி ஆயிருக்கு. உங்க தடைகள் விலகிடுச்சு, உங்க கஷ்டங்கள் விலகிடுச்சு. திருமணம் ஆகாம கால தாமதமாக நடக்கக்கூடிய திருமணம் இல்லாதவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்க போகுது. குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறக்க போகுது. வீடு, காரு, தோட்டம் துறவு வாங்கக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசிக்காரருக்கு தான் அதிகமாகவே இருக்கு. நோய் வரும், 3 நாளில் விட்டு விலகிடும். பண கஷ்டம் வரும், யார் மூலியமாவது எவர் மூலியமாவது கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் நிறையா இருக்குது. இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனமாக கவனமாக தான் உடம்பை காப்பாற்றிக்கணும். நல்லா குளிச்சு கிழிச்சு உடம்பை தெளிவு பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த ரிஷப ராசிக்காருக்கு கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆயிடுக்கு. குரு வந்து பெயர்ச்சி ஆயிருக்கு. எப்படா ஒருத்தனுக்கு குரு தசை வரும், எப்படா சுக்கிர தசை வருங்க, இது ஏங்கிக்கக்கூடிய தன்மை உண்டு. நீங்க உங்க ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வீட்டில் குரு பெயர்ச்சி வந்திருக்காரு. உச்சகட்டத்தில் இருக்கலாம், பெரிய படிப்பு படிக்கலாம். ஆனா கவனக்குறைவுனால பெண் மோகத்துல ஆண்களா இருந்தா பெண் மோகத்துல, பெண்ணா இருந்தா ஆண் மோகத்துல உங்களுடைய வாழ்க்கை சீரழியக்கூடிய நேரமும் இதுதான். புத்தியை கடன் கொடுத்துடக்கூடாது. அற்ப ஆசையில அற்பமான விஷயத்துல தலைவிடக்கூடாது. நல்ல வேலை, நல்ல மனைவி, மக்கள், தாயி தகப்பனோட சந்தோஷமா வாழுங்க. பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இரு தாரத்து தோஷங்கள் இருக்கு. ஆசை பாசமா அன்பா பண்பா அனுசரணையா நீங்க வந்து காதலிப்பீங்க, நிற்காது. அது ஒரு பிரச்சனையும் இருக்கு. அதனால தாய் தகப்பன் பேச்சை கேட்டு முறையான பக்குவங்களில் வீட்டில் பார்க்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து முடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் யோகக்காரு. ஏன்னா உங்கள் ராசியில் குரு பகவான் வந்து படிப்பையும் கல்வியும் கொடுக்க வேண்டிய குரு பகவான் கொஞ்ச நாளைக்கு இந்த மோகத்திலேயே உங்களை கொண்டு போகும்.
ஆசைகள்லேயே கொண்டு போகும். நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல துணிமணி, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இருந்துட்டு போயிடலாம். ஆனால் தேவையில்லாமல் அற்ப ஆசைகளை அடுத்தவன் மனைவியாக அடுத்தவன் பொருளை அபகரிக்கணும், ஆக்குப்பை பண்ணணும் அப்படின்னு கேட்கக்கூடிய எண்ணங்கள் வந்தால் நீங்கள் மாட்டிக்குவீங்க, கஷ்டப்படுவீங்க. 2.5 வருஷம் உங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்குது, குருவுடைய தன்மை இருக்குது, குரு கடாட்சியம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்லதை செய்யுங்க, தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. மனைவி மக்களோட நல்ல வேலை வாய்ப்பில் அற்புதமாக வாழக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் உண்டு. மேலும் மேலும் நீங்கள் சிறப்படையணும், எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டிக்கூடாது. சிவாய நம.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. ரிஷபராசி, இந்த ரிஷபராசிக்கு இப்ப ஜென்மத்துல குரு இருக்கார், அதுவும் வக்கரமாகிறார். இந்த குரு இருக்கிறதுனால இவங்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த மாதம் நடைபெற இருக்கிறது. அடுத்த வீட்டில் செவ்வாய். நிறைய பேர் பணப்பிரச்சனை, இந்த ரிஷபராசியில் இருப்பவர்களுக்கு பணப்பிரச்சனை, மன கஷ்டம், இது ரெண்டும் இருக்கு கண்டிப்பாக. இந்த பணப்பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்ப லாக் பண்ணுற மாதிரியான ஒரு பணப்பிரச்சனைகளுக்கு நிறைய பேர் தள்ளப்படுகிறார்கள். இந்த பணப்பிரச்சனைகள் இந்த மாதம் கண்டிப்பாக குறைந்து விடும். உங்களுக்கு இந்த மாதம் அந்த பணப்பிரச்சனை இருக்காது. நீங்கள் இந்த மாதிரியான நேரங்களில் மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக இந்த பூமி லாபம், பூமியை வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இரட்டிப்பு லாபத்தை பார்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த மாசத்துல. என்ன அது புரட்டாசி மாசமா இருக்குது, இந்த மாசத்துல யார் இடம் வாங்குவா? ஆகஸ்ட் 15 தேதிக்கு அப்புறம் பாருங்க. ஆகஸ்ட் 15 தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் இரட்டிப்பு லாபம், நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய இடங்கள் இரட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய அளவிற்கு விற்பனையாகும். அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது. இந்த துறை சம்பந்தப்பட்டவர்கள், ஒரு சில மனநோயாளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களால் உங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியவர்களாக வந்து சேர்ந்து உங்களை ரொம்ப கோபப்படுத்திடுவாங்க. அதனால் யாராக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாகவும் கவனத்துடன் கையாளுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இந்த மாதத்தில் இன்னும் ஒரு சங்கடமான செய்தி என்ன அப்படின்னா, பணப்புழக்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், பொருளாளர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் கவனமுடன் உங்களுடைய கவனத்தை சிதறாமல், யார் எப்படிப்பட்டவங்க ஃபோன் பண்ணாலும் தயவு செய்து அதெல்லாம் கண்டுக்காதீங்க. கண்டுக்காம பணம் விஷயமாக எதுவாக இருந்தாலும் கவனமுடன் அதிலிருந்து செயல்படுங்கள். அப்படி செயல்பட்டால் நிறைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். கலை சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்புடைய மாதமாக அமைகிறது. புதியதாக உங்களுக்கு கதைத்தளம் அமைத்து அதை இயக்குகின்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள், இந்த அரசாங்க தேர்வு எழுதணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக எழுதலாம். இந்த மாதத்தில் நீங்கள் எழுதுனீங்கன்னா, அதுவும் 16ஆம் தேதிக்குள்ளே எழுதுனீங்கன்னா வெற்றி என்பது உங்களுடையதாகவே இருக்கும். அரசாங்கம் சம்பந்தமான, அரசாங்க துறை சம்பந்தமான தேர்வுகள் எழுதினால் கண்டிப்பாக வெற்றி என்பது கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுவும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் பெருமாளை வழிபாடு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.
நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசி நேயர்களே, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் வரும்பொழுது உங்களுடைய புத்திர பேறுகள் பலம் பெறுது, குலதெய்வ ஆசிகள் பலம் பெறுது, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலுப்பெறதுனால உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. பிரேக்கப்பில் இருக்கிறவங்க, காதல் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறவங்க, இன்னொரு காதல் ஏற்பட்டு அது மனமுறிவாகி கொண்டிருக்கிறவங்களுக்கு கூட இன்னொரு காதல் இப்போது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களை நோக்கி ஒரு பெண் தேடி வர போகிறாங்க. அவங்க உங்களோடு இணைவு பண்ணி உங்களுடைய மனைவியாகுவதற்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதத்துக்கு உண்டான அடித்தளம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜென்மத்தில் குரு இந்த மாதத்தினுடைய கடைசியில் வக்கரமாகிறதுனால உங்களுடைய இந்த மாதத்தினுடைய கடைசி தான், அதை பற்றி பயப்பட வேணாம். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் அத்தனை காரியத்தையும் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சகோதரனால் சிறு சிறு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனத்தினுடைய பழுது நீக்கக்கூடிய காரணங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த சிறு குறு வருமானம் பண்ணுறவா, சிறு தொழில் பண்ணுறவா, இந்த மெழுகுவர்த்தி, இந்த எண்ணெய் வித்துக்கள், இந்த கனிம வளங்கள், பெட்ரோலியத்துறை, ஆட்டோ டிரைவர்ஸ்கள், இந்த டாக்டர்ஸ்கள், இந்த சீருடை பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் ஏக வருமானம் வருவதற்குண்டான சூழல் கிடைக்கும். மாங்கல்ய பலம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் களத்திர ஸ்தானாதிபதி ஆட்சி பெறுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது, அதுவும் 6ஆம் இடத்துல ஆட்சி பெறுறார். உங்கள் ராசியாதிபதி 6ஆம் இடமாக இருந்தாலும் சரி, 8ஆம் இடம் இருந்தாலும் சரி, 12ஆம் இடம் இருந்தாலும் சரி, ஆட்சி பெறுவது ஒரு யோக நிலைதானே. அதனால் வண்டி வாகன யோகங்களில் மறுபடியும் கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கலாமா, வீடு மனை வாங்குவதற்கு உண்டான சூழல் அத்தனையும் நடைபெறுவதற்குண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைப்பது.
தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாகும். சனி பகவான் தானே வக்கரகதியாக இருக்கிறாரே, என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எகத்தாளம் வேணாம். உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு வலுவான நிலை இந்த வக்கர சனி உங்களுக்கு கொடுத்துட்டு தான் வரார். அதை புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் கால நேரம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிற வரைக்குமே உங்களுடைய லாபத்தை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது. என்ன யார் என்ன கெடுதல் பண்ணாலும் நம்மளுடைய உயர்வுகள் நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் உங்ககிட்ட இருந்து எந்த நாளையும் மாற்றமடையாது அப்படின்னு சொல்லலாம். வியாதிகள் வந்து தீர பாடில்லை, ரொம்ப நாளாக அவஸ்தைப்படுறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு ஆறாம் இடம் வலுப்புறதுனால வியாதிகள் குறைந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேற்பாங்கும். தினமும் காலையில் நடைபயிற்சி செய்யுங்க. மருத்துவ முறைகளை சரியான சிறுதானிய வகைகளை சாப்பிடுங்க. இயற்கை வைத்திய முறைகளை கையில் எடுத்துக்கோங்க. மேலும் இந்த மாதத்தினுடைய ஆரோக்கிய நிலையை மென்மேலும் பெருகுவதற்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு, காலபைரவனுடைய வழிபாடு உங்களுக்கு அநேக வெற்றியை தரப்போகும். வாழ்க வாழ்க வாழ்க.